சாமி சரணம், பாத நமஸ்காரம் பகவானே. எனக்கு என்னன்னா, இப்போ நான் ரெகுலராக எடுத்துகிட்டு போகிற வண்டி கூடவே எனக்கு பிரச்சனை இந்த ட்ரிப்பில். என்ன அப்படின்னா, எல்லாரும் சேர்ந்து அவரை ஏற்றி விட்டுருக்காங்க. அவர் நல்லவர் தான், பட் ஆனால் எல்லாருமே சேர்ந்து அவர் நிறைய பேசி அவரை வேறு மாதிரியா மாற்றி வச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு போன வருஷம் வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. லாஸ்ட்டு 10 வருஷத்தில் கிட்டத்தட்ட 20 ட்ரிப்புக்கு மேலே அவர் வண்டி நான் எடுத்துகிட்டு போயிருப்பேன். 10-12 வருஷத்தில் 20 ட்ரிப்லேயுமே வந்து நான் தான் வந்து செக் போஸ்ட்டில் பர்மிட் போட்டு கொடுப்பேன். அதாவது இதுக்கு முன்னாடிலாம் மேனுவல் பர்மிட் இருக்கும், தேனியில் போயிட்டு பர்மிட் போடுவோம். அங்கே வந்து 350 தான் வாங்குவாங்க. ஆனால் வந்து நான் 500 ரூபா கொடுத்துருவேன் அவங்களுக்கு. 150 ரூபா எக்ஸ்ட்ரா தான் கொடுக்குறேன்னு தெரிஞ்சே தான் கொடுப்பேன். குமுளி செக் போஸ்ட்டில் வந்து அவர் அந்த பேப்பர் என்கிட்ட கொடுத்துருவாரு, நான் சீல் வாங்கி கொடுத்துருவேன். சீல் வாங்கும்போது அங்கே இருக்கிற ஆஃபீஸர்ஸ் எவ்வளோ கேட்குறாங்களோ அதை நான் அவங்களுக்கு கொடுத்துட்டு சீல் வாங்கி கொடுத்துருவேன். மற்றபடி அவரை இது வரைக்கும் அனுப்பிச்சதில்லை. எதனால் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி நான் வேறு குரூப்பில் போயிருக்கிறேன். நான் இது வந்து போயிட்டு வந்தது 18வது வருஷம். லாஸ்ட்டு 10 வருஷமாக நான் தனியாக போயிட்டுருக்கிறேன். அதுக்கு முன்னாடி போகும்போது ஒரு 3 வண்டி எடுத்துகிட்டு போனோம். 3 வண்டியுமா சேர்ந்து 3000 3000ன்னு சொல்லிட்டு 9000 வாங்கினாங்க அந்த வருஷம். அந்த வருஷத்துல தான் கூட போகும்போது அங்கே கொடுத்தது கம்மியாக தான் கொடுத்தாங்க. பட் ஆனால் எங்கள் குரூப்பில் வாங்கினது வந்து அதிகமாக வாங்கினாங்க. அதுக்கு அடுத்த வருஷம் நானாக ஒரு கார் எடுத்துகிட்டு போனேன். அதாவது தனியாக பிரிஞ்சு ஒரு கார் எடுத்துகிட்டு போகும்போது அங்கே வந்து அவ்வளோலாம் வாங்கவே இல்லை, 3000லாம் வாங்கலை, 1500 தான் வாங்குறாங்க. அதாவது வண்டிக்கு தகுந்த மாதிரி காருன்னா ஒரு ரேட்டு, டூரிஸ்டர்னா ஒரு ரேட்டு, கோச்னா ஒரு ரேட்டு, பஸ்ஸுன்னா ஒரு ரேட்டு, அது அவங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. அவங்க லஞ்சம் வாங்குறது முடிவாச்சு, அதுவே தப்பு தான். பட் அதை பற்றி நம்ம பேசவும் முடியாது, அதை வாங்க வேணாம்னு சொல்றதுக்கும் நமக்கு இது கிடையாது. பட் ஆனால் இங்கே வண்டிக்காரங்க பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய பிஸ்னஸாகவே பண்ணுறாங்க. ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதிரி டூரிஸ்டருக்கு 2500 கொடு, ஃபிக்ஸ்டு ரேட்டு மாதிரி பேசுகிறாங்க. அதாவது வண்டி பேசும்போது கிலோமீட்டருக்கு இவ்வளோன்னு பேசுகிறோம், டிரைவர் படி இவ்வளோன்னு பேசுகிறோம், வழி செலவு எந்த சாமிங்க கூப்பிட்டு போகிறோமோ அவங்களோட செலவு வழி செலவுன்னு சொல்லிடுறாங்க. இந்த பர்மிட்டு, பார்க்கிங்கு இதெல்லாம் வந்து வழி செலவுல தான் சேரும். பர்மிட் நம்ம வாங்கி கொடுத்துட்டோம்னா நமக்கு வந்து இப்போ நான் போயிட்டு வந்தது பார்த்தீங்கன்னா, இப்போ போயிட்டு வந்தேன், அவங்க கேட்டது என்ன 3000 ரூபா கேட்டாங்க. நான் 2 வண்டி எடுத்துகிட்டு போனேன் இந்த வருஷம். ஒரு வண்டி புது வண்டின்றதுனால அவங்க 3000 ரூபா கேட்டாங்க. 3000லாம் கொடுக்க முடியாது, நான் இந்த வண்டி ரெகுலராக எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறேன், இவருக்கு என்ன கொடுக்குறேன்னா அதை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சரின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நான் போயிட்டு மலையிலேருந்து இறங்கி வரும்போது பார்த்தீங்கன்னா அது வேற மாதிரியா பிரச்சனை பெருசாகிடுச்சு. நான் ரெகுலராக எடுத்துட்டு போகிறவரே வந்து உன்னை தவிர யாரும் இங்கே வந்து கேட்கறதே கிடையாது, பர்மிட்டை பற்றிலாம் கேட்குற காசை கொடுத்துட்டு போயிடுறாங்க, நீ மட்டும்தான் பிரச்சனை பண்ற அப்படின்றதெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாரு. அது யார் சொல்லி எப்படி பேசி என்ன பண்ணாங்கன்ற விஷயம் தெரியல. பட் ஆனால் இந்த வருஷம் நான் permit வந்து ஆன்லைன் பர்மிட் ஆயிடுச்சு. இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் 300 ரூபா நாமளே பண்ணிக்க முடியும் பர்மிட் போடுறதுக்கு. ஆனாலுமே அவர் தான் போட்டு வர்றாரு. போன வருஷமும் அவர் தான் போட்டார். அவருக்கு நான் 500 ரூபா கொடுத்துட்டேன், கம்முன்னு வாங்கிட்டாரு. இந்த வருஷமும் அவர் தான் போட்டுட்டு வந்திருக்கிறாரு. ஆனால் சீல் வாங்கி கொடுத்தது நான் தான் வாங்கி கொடுத்தேன். அங்கே உள்ளே போன உடனே வண்டி என்ன வண்டின்னு கேட்டாங்க. கோச் அப்படின்னா 1000 ரூபா கொடுங்க. 1000 ரூபாயை கொடுத்தேன். 1000 ரூபாயில அந்த 100 ரூபாய் வந்து திரும்ப எங்கிட்டயே கொடுத்துட்டாங்க, சீல் போட்டு கொடுத்து. ஆக ஒரு வண்டிக்கு எனக்கு 900 ரூபாய் தான் செலவு. 900 ப்ளஸ் ஒரு 500, அது கூட அந்த 150 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுக்கறதுனால அந்த 500, 1400 ரூபாய் தான் எனக்கு ஒரு வண்டிக்கு செலவு. ஆனால் அவங்க கேட்கறது வந்து ஒரு வண்டிக்கு ஃபிக்ஸ்டாக 3000 கொடு, 3500 கொடுன்னு கேட்குறாங்க. இதுலயே கிட்டத்தட்ட 3000 ரூபாய் போயிடுச்சு. இது முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமும் கேட்க அதாவது அவங்க கஷ்டப்படுறாங்க, நான் அவங்கள வந்து தப்பே சொல்லலை. அந்த கஷ்டப்படுறதுக்கான காசை வந்து அவங்க நேர்மையாக கேட்டு வாங்கிக்கிட்டோம். எனக்கு வந்து 50 காசு சேர்த்து கொடு கிலோமீட்டர்ல, இல்லை 1 ரூபாய் சேர்த்து கொடு, அது சொன்னாங்கன்னா பிரச்சனை இல்லை சாமி. ஆனா இந்த மாதிரி தெரிஞ்சே வந்து இது தெஃப்ட் கணக்கு எனக்கு தெரிஞ்சு. அதாவது தெரியாத ஆளுங்க கொடுத்துட்டு வந்துடுறாங்க, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. எனக்கு அவங்க ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சே என்னால் கொடுக்க முடியல, அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல என்னால். ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடியும் ஒரு வண்டி மாற்றி எடுத்துட்டு போனாங்க, ஒரு வண்டி பிரச்சனைன்றதுனால அப்பவுமே எனக்கு இந்த பிரச்சனை வந்தது. அந்த வருஷம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த மாதிரி கேட்டு நான் கொடுக்காததுனால எனக்கு நிறைய ஊர்கள் காமிக்கவே இல்லை, வண்டி வந்து ஓட்டவே இல்லை. அவரு 40 கிலோமீட்டர்லயும் 50 கிலோமீட்டர்லயும் சுத்தி வந்தாரு, வண்டி வேகமே ஓட்டல. இந்த சின்ன பிரச்சனைக்காக கூட கூட்டிட்டு போன அத்தனை சாமிங்களையும் காயப்படுத்தினாரு. இப்ப இந்த முறை இவரும் அதே தான் பண்ணியிருக்கிறாரு. இவரு வண்டி ஓட்டலன்னு சொல்ல முடியாது, எல்லா இடமும் காமிச்சாரு. பட் ஆனா 10 வருஷ பழக்கத்தை ஒரே ஒரு நிமிஷத்துல இல்லாம ஆக்கிட்டாரு. பட் அவர் யாரு எப்படி என்ன எந்த மாதிரி இது பண்ணாங்கன்றது தெரியல, அது வேணாம் நம்மளுக்கு. ஆனா இந்த அவேர்னஸ் வந்து எல்லாருக்கும் தெரியணும்னு ஆசைப்படுறேன் சாமி நான். இது வந்து எல்லா டிரான்ஸ்போர்ட்காரங்களும் இதை பண்றாங்க. அதாவது இவரை ஏத்தி விட்டுருக்கிறதே எப்படின்னா, நீ மட்டும்தான் கேட்கற, வேற யாரும் கேட்கறது இல்லை அப்படின்றது தான் இவர் எங்கிட்ட வச்ச முதல் கோரிக்கையே. எங்கிட்ட வச்ச முதல் கோரிக்கையே அதுதான். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, டிரைவர் படின்னு பேசிடுறாங்க, சாப்பாடும் வாங்கி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியும் எக்ஸஸா பேசுறாங்க. அப்ப எவ்வளவுதான் அவங்களுக்கு கொடுக்குறது? நம்ம மலைக்கு போறோம், அவங்க வண்டி எடுத்துட்டு வராங்க, அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ அதாவது என்னன்னா டீசல் ரேட் ஏறவே இல்லை லாஸ்ட் ஒரு 6-7 வருஷமா. ஆனா இவங்க கிலோமீட்டர் வந்து 18ல இருந்து இன்னைக்கு 22 ரூபாய் 23 ரூபாய் கிட்ட வந்துட்டாங்க. கிலோமீட்டர் மட்டும் எக்ஸஸ் ஏற்றிக்கிட்டே வந்துட்டாங்க. டீசல் ரேட் அப்படியே தான் இருக்கு. மற்றபடி எத்தனையோ விஷயங்கள், அதாவது வண்டி ரேட்டெல்லாம் ஏறி இருக்குது, அதுக்கெல்லாம் தகுந்த மாதிரி ஏற்றிக்கிட்டாங்க. அதில் கூட அவங்க 50 காசு 1 ரூபாய் ஏற்றிக்கிட்டோம், அதை பத்தி பிரச்சனையே இல்லை. ஆனா வந்து தேவையானதை கேட்டு எனக்கு இது பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டாங்கன்னா அது பிரச்சனை கிடையாது, ஏமாத்தாம. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, நிறைய வண்டிக்காரங்க கிலோமீட்டர்லயே ஏமாத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது ஏற்கனவே நடந்தது தான் எனக்கு தெரிஞ்சு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கிலோமீட்டர்லயே ஏமாத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நீங்க எங்கெல்லாம் போய் நிக்கிறீங்களோ, ஒரு 500 கிலோமீட்டருக்கு ஒரு தடவையாவது நீங்கள் கிலோமீட்டரை நோட் பண்ணுங்க. நோட் பண்ணினா எந்த இடத்துல பிரச்சனை வருது, ஒன்று மீட்டர் அவங்க ஏற்கனவே வேகமாக ஓடுற மாதிரி செட் பண்ணியிருக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் கேள்விப்பட்ட வரைக்கும், நான் நேரில் பார்க்கல யாரையும், கேள்விப்பட்ட வரைக்கும் நிற்க வச்சே மீட்டரை ரன் பண்ணுறாங்களாமா, அது எனக்கு தெரியல. அந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் நிறைய வருது. இப்போ எனக்கே இந்த முறை அந்த மாதிரி இஷ்யூவும் வந்திருக்குது, அதாவது எப்படின்னா கிட்டத்தட்ட முக்கால் பாகம் சுற்றி வந்தது வந்து 1000 கிலோமீட்டர் தான் ஆச்சு வண்டி. ஆனால் ஒரு பர்டிகுலர் ஏரியா, பர்டிகுலர் தூரம் மட்டும் போனது. ஒரு வண்டி அப்ராக்ஸாக சொல்லணும்னா ஒரு வண்டி 500 கிலோமீட்டர் ஓடி இருக்குது, இன்னொரு வண்டி 1000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டபுள். அப்படின்னா இதை எப்படி எடுத்துக்கிறது? இதை நான் எப்படி கண்டுபிடிச்சேன் அப்படின்னா, நான் அங்கங்கே கிலோமீட்டர் நோட் பண்ணதுனால ஒரு வண்டி அதிகமாக ஓடி இருக்குது அப்படின்னு சொல்லின்றத கண்டுபிடிச்சேன். ஆனாலுமே இன்னொன்று என்னன்னா, நம்ம ரெண்டு வண்டி எடுத்துட்டு போறோம் அப்படின்னா எந்த வண்டி கிலோமீட்டர் கம்மியாக ஓடுதோ அதை தான் நம்ம கனெக்ட் பண்ணி கொடுக்க போறோம். ஆனாலுமே நான் கிலோமீட்டர் இப்போ நான் இந்த ரெண்டு வண்டி எடுத்துன்னு போனதுனால எனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சது. எடுத்துட்டு போகலன்னா எனக்கு எப்படி தெரியும்? ஒரு வண்டி கம்மியாக ஓடி இருந்தது, இன்னொரு வண்டி அதிகமாக ஓடி இருக்குது. ஆனாலுமே இன்னைக்கு கூகுள் மேப்பும் வந்து வண்டி கிலோமீட்டரும் ஒன்றும் பெருசாக வித்தியாசம் வர்றதில்லை சாமி, ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்குது. அதாவது என்னன்னா கூகுள் மேப் காமிக்கிறதும் இது காமிக்கிறதும் ஒரு 5 கிலோமீட்டர் 500 கிலோமீட்டர் ஓட்டுறீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டர் வித்தியாசம் வரும், அவ்வளோதான். மற்றபடி இன்னைக்கு ஓரளவுக்கு எல்லாமே அக்யூரேட்டாக மேட்ச் ஆயிருச்சு. அப்படி இருந்தும் இந்த வண்டிக்காரங்க சாமிங்க எப்படி இதை எடுத்துட்டு போய் எப்படி இதெல்லாம் பண்ணணும்னு ஆரம்பிக்கிறாங்கன்ற விஷயமே தெரியல. எல்லாமே அதாவது பணம் வச்சிருக்கிறவங்களும் வராங்க மலைக்கு, பணம் இல்லாதவங்களும் வராங்க. இந்த மாதிரி ஏமாத்தி எடுத்துன்னு போய் அவங்க எந்த மாதிரி இது சாதிக்க போறாங்கன்ற விஷயமே தெரியல. ஐயப்பன் எல்லாத்தையுமே பார்த்துட்டு தான் இருக்கிறாரு. அதுக்கான பிரதிபலன்களை அவர் கண்டிப்பா வழங்குவார். ஆனா வந்து அவங்கள தப்பு பண்ண தூண்டுறதுமே நாம தானே. நாம அவேர்னஸ் இல்லாம நமக்கு தெரியாம நாமளும் கேட்க ஆரம்பிச்சிட்டோம்னா அவங்க தப்பு பண்றதையும் நாம தடுத்துக்கலாம். நம்ம யாரும் கேட்கறதில்ல, அதனால அவங்க தப்பு பண்ணிட்டே போறாங்க. அவங்க என்ன வேணா வாங்கிக்கிட்டோம், அவங்க கஷ்டப்படுறாங்க, நைட்டெல்லாம் ஓட்டுறாங்க வண்டியை, அவங்க சாப்பாடு. அதாவது இன்னைக்கு வரைக்கும் எங்க குழுவுல ஒரு ஆளா தான் வச்சுட்டு இருந்தேன் நான் அவரை, எங்க கூட வர்ற ஆளை, எங்க குழுவுல ஒரு ஆளை எந்த இடத்துல போய் என்ன சாப்பிட்டாலும் எப்படி சாப்பிட்டாலும் இல்லை எங்க போனாலும் அவருக்கு தேவையானது முதல்ல வந்து அவருக்கு தேவையானதை வாங்கி கொடுத்துட்டு தான் அதுக்கப்புறம் நாங்கள் எங்களுக்கு தேவையானதை பூர்த்தி பண்ணிப்போம். ஆனா வந்து இந்த டைம் அதெல்லாம் ஒண்ணுமே இல்லாத மாதிரி பண்ணிட்டார், ஒண்ணுமே இல்லாத மாதிரி பண்ணிட்டாரு. இது சரி, அது அவரோட விருப்பம். ஐயப்பா வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக அவரை வந்து எங்கிட்ட இருந்து விலக்கி வச்சிருக்கிறாரு. அதாவது இந்த கிலோமீட்டர் பிரச்சனை எனக்கு கடைசியா தான் தெரியும். ஆனா வந்து அதுக்கு முன்னாடி அவரா எங்கிட்ட சண்டை போட ஆரம்பிச்சிட்டாரு. வேற இந்த பர்மிட் காசு விஷயமா அவர் எங்கிட்ட பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாரு இனிஷியலாவே. இது ஒரு விஷயம் நான் எப்படி எடுத்துக்கிறேன்னா, நாமளா போய் இந்த கிலோமீட்டர் வித்தியாசம் வந்து நாமளா போயிட்டு அவர்கிட்ட சண்டை போடாம அவரு வாயிலிருந்தே அவர் சண்டை போட ஆரம்பிச்ச மாதிரி வந்துருச்சு. இந்த பர்மிட் விஷயத்துல எங்கிட்ட பேசி நான் வண்டி புக் பண்ணியிருந்தது 5 நாளைக்கு. ஆனால் ரெண்டாவது நாளே என்னால் வண்டி ஓட்ட முடியாது, எனக்கு வேற சவாரி இருக்குது, நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி நடுவழியில் நிறுத்தி நிறைய பிரச்சனை பண்ணார். இந்த டைம் நல்ல பழக்கமான ஆள், 10 வருஷமா கூட வந்திருந்த ஆள், எங்கள் குழுவில் ஒரு ஆளாக நினச்சிட்டு இருந்த ஆள், இந்த மாதிரியெல்லாம் பண்ணுவாருன்னு எதிர்பார்க்கவே இல்லை சாமி. இது முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. இதை வந்து ஒரு அவேர்னஸ் இனிமே வந்து, அதாவது தப்பு பண்றவங்க இருக்கிறாங்க, அவங்க தப்பு பண்றத தடுக்கிறதுக்கு தான் நாம இருக்கோம். அதாவது ஒரு ஆன்லைன் டிக்கெட் பதிவு பண்றதுக்கே, சபரிமலைக்கு ஐயனை காண்றதுக்கு ஆன்லைன் டிக்கெட் பதிவு பண்றதுக்கே நிறைய இடத்துல காசு வாங்குறாங்க. அந்த காசெல்லாம் வாங்குறதை தடுக்கிறதுக்காக தான் நம்ம குழுவில் நிறைய விஷயங்கள் எப்படி பண்ணணும், இல்லைன்னா கொடுங்க நான் பண்ணித்தரேன், என்ன மாதிரியெல்லாம் பண்ணணும், எந்த மாதிரி பண்ணால் காசு கிடையாது, ஏன் நீங்கள் காசு எடுத்துமே கொடுக்குறீங்க அப்படின்ற அவேர்னஸ்லாம் நிறைய போட்டிருந்தீங்க. அதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயம். இந்த மாதிரி விஷயங்களையும் கொஞ்சம் தெளிவுபடுத்தி மக்களை வந்து இதெல்லாம், அதாவது அவங்கள தப்பு பண்றது தூண்டாம அவங்களுக்கு தேவையானதை வாங்கிக்கிட்டோம். அவங்கள நான் தப்பே சொல்லலை. அவங்க கஷ்டப்படுறாங்க, நைட் ஃபுல்லாக ஓட்டுறாங்க, நமக்காக தான் கண்ணு முழிச்சு ஓட்டுறாங்க, எல்லாமே பண்ணட்டும். ஆனால் வந்து ஏமாத்துற வேலையே இல்லாமல் இருந்தாங்கன்னா, ஏமாத்துறத பண்ணாமல் இருந்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் சாமி. அதாவது இந்த கிலோமீட்டரு, நம்ம கிலோமீட்டருக்கு 22 ரூபாய் 23 ரூபான்னு பேசிடுறோம். அவங்களுக்கு அதுலேயே வந்து கிட்டத்தட்ட 60% லாபம் தான், 50% லாபம் தான் வருது. ஆனாலுமே எதனால இந்த 100 கிலோமீட்டர் எக்ஸஸாக ஓடுற மாதிரி மீட்டரை செட் பண்ணுறது, 200 கிலோமீட்டர் ஓடுற மாதிரி மீட்டர் சூடு பண்ணி சூடு வச்சிடுறது, அது என்ன பண்றாங்கன்னே தெரியல சாமி. அந்த மாதிரி ஏன் பண்றாங்கன்ற விஷயம் புரியவே இல்லை. அப்படி சம்பாரிச்சு எடுத்துன்னு போயிட்டு எங்க கட்ட போறாங்க? எல்லாமே ஐயன், அதாவது மாலை போட்டவங்க எல்லாருமே ஐயப்பன்னு சொல்றோம் நம்ம. ஆனா அந்த ஐயனுக்காக ஓட்டுற சாமிங்க இந்த மாதிரி ஏமாத்தும் போது அந்த ஐயப்பனையே ஏமாத்துற கணக்கு தான். அது ஏன் அவங்களுக்கு புரிய மாட்டேங்குதுன்றது தெரியல. நீங்க முடிஞ்ச வரைக்கும் இதெல்லாம் கொஞ்சம் என்ன என்ன பண்ணா எல்லா இடத்துலயும் இதை ரீச் பண்ண முடியும் அப்படின்றத தயவு செஞ்சு ஒரு பதிவா போட்டு எல்லாரும் இதை கடைபிடிக்கிற மாதிரி அவங்கள தப்பு பண்றதை தடுத்து நிறுத்துறதுக்கு என்ன வழியோ அதை கொஞ்சம் பண்ணினா நல்லா இருக்கும் சாமி. நான் என் சர்க்கிளில் நான் நிறைய சொல்லி பார்த்துட்டேன். பட் ஆனால் யாரும் பெருசா இதை வந்து எடுத்துக்கல, பெருசா எடுத்துக்கல. நான் நிறைய குருசாமி கிட்ட இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் நாமளே பண்ணலாமே பண்ணலாமே நான் நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கிறேன். பட் ஆனால் இதை பெருசாகவே எடுத்துக்கல. நான் கிட்டத்தட்ட 10-12 வருஷமா நான் தான் சீல் போட்டுட்டு இருக்கிறேன். ஒரு வருஷம், அதாவது ஒரு ட்ரிப்புக்கு 500ம் கொடுத்துருக்குறேன். ஏன் ஒரு ஜோதி மகர ஜோதிக்கு போனேன் நான் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி, டூரிஸ்டர் தான் எடுத்துட்டு போனேன். அந்த வண்டிக்கு 200 ரூபா தான் வாங்கினாங்க செக் போஸ்ட்ல சீல் போடுறதுக்கு.
200 ரூபா தான் வாங்கினாங்க. ஆனால் இவங்க வாங்குறது பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய். கிட்டத்தட்ட நான் அந்த வருஷம் மட்டும் 2800 ரூபா சேவ் பண்ணி கொடுத்துருக்குறேன் என் கூட வர சாமிங்களுக்கு. அந்த 2800 ரூபா இருந்ததுன்னா ஆளுக்கு 50 ரூபா குறையும் இல்லைங்களா செலவுல. அதனால இது எல்லாத்தையும் கொஞ்சம் தெளிவாக எடுத்து தயவு செஞ்சு இது பெருசாக்கி இந்த பிரச்சனைக்கான தீர்வு நம்ம சன்னதியிலிருந்து வெளியில வரணும்னு நான் விருப்பப்படுறேன் சாமி. சாமி சரணம். பாத நமஸ்காரம் பகவானே.